சிம்மமுகி சர்வ வியாபிதம் லோக பாப நிவாரணம் சிம்மமுகே ரூபிணாபய கருணாமூர்த்தேசுவீம் லோகலட்சம பபவிமோசனம் லக்ஷீகடாட்சர்வாபீஷ்டம் அனேஹம் தேசிம்மஹரிநாராயண துரிதன பரமானந்த சதாசிவங்கர யோகி சுரத் குமார் யோகிராம்சுரத் குமார் யோகிராம் சுரத் குமார் ஜெயகுருராய உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது அக்டோபர் மாத ராசி பலன்கள் பார்க்க போகிறோம் இந்த அக்டோபர் மாதம் அப்படின்னும் பொழுது கிரகங்கள் பாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க அக்டோபர் ரெண்டாம் தேதி சர்வ அமாவாசை வருகிறது அக்டோபர் பதினாறாம் தேதி பௌர்ணமி தேதி வருகிறது வாங்க ராசிக்குள் சொல்லலாம் மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் தனது இன்னொரு வீடான கும்பத்தில் மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறார் ஆனால் வக்ரநதியில் இருக்கிறார் மூலாமிடம் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் ராகு பகவான் சூப்பரோ சூப்பர் அஞ்சாம் இடத்துல குரு கஞ்சினாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க ஸ்தான பலம் அதையும் தாண்டி பார்வை பலம் பார்வை பலம் பாருங்கள் உங்களுக்கு எட்டாம் இடம் பத்தாம் இடத்தை பார்க்குது பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குது இந்த மகர ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் திருவோணம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் முழுவதும் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மகர ராசி அன்பர்கள் வெளிப்படையாக பேச மாட்டேன் நாலு கேள்வி கேட்டால் ஒரு கேள்விக்கு தான் பதில் வரும் மறைக்கணும்னு எண்ணம் கிடையாது சுபாவமே அதான் அவங்களுக்கு இருந்தாலும் உழைப்பை நம்பக்கூடியவர்கள் அதிகமான உழைப்பை செலுத்துபவர்கள் எப்போவுமே அதிகமாக உழைக்கிறாங்கன்னா உண்மையாக உழைக்கிறவங்களுக்கு ஏழரை சனி ஒன்றும் பண்ணாது அதனால் இந்த மகர கும்பராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி ஒன்றும் பெருசாக பண்ணிடாது இருந்தபோதிலும் பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு பிள்ளைகளுக்கு கொஞ்சம் பிரச்சனையே கொடுக்கும் தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கலாம் அல்லது படிப்பில் கவனம் செலுத்தாமல் மதிப்பெண்கள் குறையலாம் ஆனால் பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது சுற்று இந்த ரெண்டாவது சுற்று எப்பவுமே நல்ல சுற்று அற்புதமான ஒரு செகண்ட் ரவுண்ட் இஸ் ஆல்வேஸ் பெஸ்ட் ரவுண்டு டென்ஷன் இருக்கும் போராடி தான் ஜெயிக்கணும் ஆனால் அவரில் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க ஜெயிப்பதற்கான ஒரு காலகட்டம் இந்த செகண்ட் ரவுண்டு இதுதான் பாதை இதுதான் பயணம் இதுதான் வாழ்க்கைன்னு ஒரு நல்லது பண்ணிட்டு போகும் இந்த செகண்ட் ரவுண்டு ஸோ மொத்தத்தில் சனி பகவானுடைய அனுகிரகம் வேணும் இல்லையா சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமொய்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த ஸ்லோகத்தை தினமும் சொல்லலாம் எத்தனை முறை ஒன்றாலும் சொல்லலாம் ஏழரை சனி நடக்கிறவங்க அர்த்தாஷ்டம சனி அஷ்டம சனி நடக்கிறவங்க நிறைய ஃபோனில் கேட்குறீங்க எத்தனை முறைனாலும் சொல்லலாம் இந்த சொல்ல சொல்ல உங்களுக்கு அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும் குறிப்பாக காலையில் சனிக்கிழமை காலையில் தீ தீபம் போடுறீங்க எல் தீபம் அப்படி அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை இந்த ஸ்லோகத்தை சொல்லி தீபத்தை போடுங்க உங்கள் பேர் ராசி நட்சத்திரம் சொன்னால் போதும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போதும் மற்றபடி உங்களுக்கு இப்பொழுது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குரு மிக மிக சாதகம் ராகு அதைவிட சாதகம் அப்போ பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள் பொருளாதாரத்தை சுபீட்சத்தை பார்க்க போகிறீங்க அதாவது இந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார் ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்க கொடுத்து வைக்கணுங்க அதாவது எதையும் போராடி ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை இல்லாமல் ஏற்கனவே செய்த முயற்சிக்கு இப்போ பலன் கிடைக்கும் இல்லைங்களா ஏற்கனவே அதை அட்டன் பண்ணேன் அது அப்போ ஃபெயிலியர் ஆச்சு இப்போ அது சக்ஸஸ் ஆகிடுச்சி ஏன்னா நேரம் ஒரு மனிதன் வெல்வது மனிதன் அல்ல கிரகங்கள் வென்று கொடுக்கின்றன நேரம் தான் ஒரு மனுஷனை சாதகமாக்குறேன் அவனுடைய முயற்சியும் சரி முயற்சி திருவினையாக்கும் இருந்தாலும் நேரம் தான் ஒரு மனுஷனை முயற்சியும் நேரமும் ஒரே நேர்கோட்டில் பயணம் பண்ணும்பொழுது சக்ஸஸ் ஆகும் அப்போ முயற்சி மட்டும் இருந்தால் பத்தாது இல்லை நேரம் மட்டும் இருந்தால் பத்தாது ரெண்டும் கைகோர்த்து நிற்கணும் அப்போ தான் சக்ஸஸ் ஆகும் அப்போ பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் அப்போ பாக்கியமான சூழல் அதுவே குறிப்பாக ஒரு சிலர் வெளிநாடு போகணும்னு ஒரு அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக கிளம்பலாம் வெளிநாடு போகலாம் அது உயர்கல்விக்காக போகலாம் வயதின் காரணமாக உயர்கல்விக்காக போகலாம் இல்லை உத்தியோகத்துக்கு போகலாம் இல்லை சொந்த தொழிலுக்காக நீங்கள் செல்லலாம் நீங்கள் எதுக்காக போனாலும் கண்டிப்பாக சாதிக்க போகிறீங்க சரித்திரம் படைக்க போகிறீங்க தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அடுத்தது இந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குது ஏற்கனவே நான் சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்கேன் கே கேட்குற இடத்துல கடனை வாங்கி தொழிலில் போடுங்க கடன் கிடைக்குமா தாராளமாக கிடைக்கும் அது அரசின் மூலமாகவோ இல்லை தனிநபர் மூலமாகவோ வங்கிகளின் மூலமாகவோ கடனை வாங்கி தொழிலில் போடுங்க தொழில் அபிவிருத்தியாகவும் ரட்டிப்பு வருமானம் தரும் ஏன்னா பதினோராம் இடத்த குரு பார்க்குறாரு அப்போ நீங்கள் கேஷுவலாக ஒரு தொழிலை பண்ணால் கூட அது பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை தரும் ரெட்டிப்பு வருமானம் ரெட்டிப்பு சந்தோஷம் இப்போ வருமானம் இருக்குதுன்னு சொன்னால் அப்போ செலவினங்கள் இருக்கத்தானே இருக்கும் அதை க என்ன பண்ணுவீங்க அப்போ பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்குறார் பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா செலவினங்களை பண்ணுவேன் பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீர்கள் வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியும் வீடு வாங்க மனை வாங்க தோட்டத்தொடவு வாங்க வீடு கட்ட ஃப்ளாட்டு வாங்க இப்படி சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய தருணம் ஆனால் ரெண்டாம் நல்ல வருமானம் வருதுங்க எங்கள் சொந்தக்கார ஒருத்தர் கேட்குறாரு நண்பர் கேட்குறாருன்னு காசு பணத்தை கடனாக கொடுத்துடாதீங்க தூக்கி கொடுத்துட்டிங்கன்னு சொன்னால் அது ஒன் வே டிராஃபிக் தான் யாருக்கு கொடுத்தாலும் திரும்பி வராது நீங்கள் இருக்கிற சூழ்நிலை அப்படி அப்போது ஏமாந்து போக வேண்டிய சூழ்நிலை வரும் அதனால் நீங்கள் இருக்கிறத ஒரு லேண்ட்லேயோ ஒரு எதுலேயோ இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் சிறப்பாக வரும் ஏன்னா மூணாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார் உபஜயஸ்தானத்தில் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சம்பாதிக்கணும் வெளிநாடு அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது எடுக்கிற முயற்சி சக்ஸஸ் ஆகும் ஆனால் சனி பகவான் ரெண்டில் இருக்கிறது வக்ரமாக இருக்கிறதால யாருக்கும் காசு பணத்தை தூக்கி கொடுத்துடாதீங்க அதே நேரத்தில் கொஞ்சம் பேசுவதில் எச்சரிக்கை தேவை நீங்கள் வேலை பார்க்குற இடம் வீடு தொழில் நட்பு வட்டாரம் உறவினர்கள் வட்டாரம் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் பேசுகிறத பார்த்து பேசுனீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பிரச்சனையை நீங்களே நீங்கள் பெருசாக கொண்டு வர மாட்டீங்க நேரம் சரியில்லை நமக்கு ஏழு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு இல்லை தாந்தோன்றித்தனமாக நடந்தீங்கன்னு சொன்னால் பிரச்சனைகள் தலைக்கு மேலே வந்து பிரச்சனைகள் வரும் அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான் ரெண்டில் இருந்து நாலாம் மூணாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்க்குறதால தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் மருத்துவ செலவு வைக்கும் வண்டி வாகனங்களை வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழுப்பு நடக்கிற மாதிரி நடக்கும் பாதியில் போய் பழுதாகி நின்றுடும் அதை பழுது பார்க்கக்கூடிய செலவு ப்ளஸ் மன உளைச்சல் எல்லாம் ஏற்படும் இது இல்லை வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு உண்டான செலவு ஒரே நா ஒரு நாளில் ரெண்டு நாளில் காலி பண்ணுற மாதிரி ஆகிடும் எது ரொம்ப முக்கியம் எஸ்எல்சிஎல் எது போர்க்கால அடிப்படையில் அந்த காசு பணத்தை செலவு பண்ணணும் குழா போச்சு குழா உடஞ்சி போச்சு அது க இம்மிடியேட்டாக மாட்டி தான் ஆகும் இதுலாம் தண்ணி பிடிக்க முடியாது இப்போ ஃப்ளோர் போச்சு அடுத்த மாதம் மாற்றிக்கலாம் எலக்ட்ரிக் ஒயர் போயிடுச்சு அதுக்கு இம்மிடியேட்டாக மாற்றி தான் ஆகணும் கரண்ட் இல்லாத வீட்டில் வே இருக்க முடியாது மின்சாரம் அப்படி எது ரொம்ப எசென்ஷியலோ அதை கண்டிப்பாக செய்யுங்க எசென்சியல் இல்லாத நாளைக்கு செய்யலாம் அடுத்த மாதம் செஞ்சிக்கலாங்கிறது தள்ளி போடுங்க எல்லாத்தையும் இழுத்து போட்டிங்கன்னா செலவு ரட்டிப்பாகும் உங்களுக்கு பிபி சுகர் எதிராக ஆரம்பிக்கும் நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் ஏன்னா நாலாம் இடத்தை சனி பார்த்தாலே சுக கேடு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டி அமையும் அப்படின்னு சொல்லலாம் அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு நூறு சதவிகிதம் கண்டிப்பாக உண்டு ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உண்டு பூர்வீகத்தில் ஏதாவது வீடு கட்டுவீங்க வீடு ஆல்டேஷன் பண்ணுவீங்க மனை வாங்குவீங்க உங்கள் அபிலாஷே இருக்கும் ரொம்ப நாளாக இவர் நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு காலி மன்னர் இருக்குது அவர் அந்த ஆள் கொடுத்தா நம்ம வாங்கிக்கலாம் அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகும் அப்படின்னு கொஞ்ச நேரம் அவர் கொடுப்பாரு டக்குன்னு வாங்கி போட்டுருவோம் ஸோ அப்படி உங்களுக்கு ஒரு அற்புதமான நேரம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு சீட் ஏசி லாட்ரி ஸ்பெகுலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் ஹோட்டல் பிஸ்னஸ் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு சந்தோஷத்தை தரும் லாபத்தை தரும் இந்த நாளுக்குடையவன் ஆறாம் இடத்துக்கு போயிட்டார் பாருங்கள் நாலாம் இடம் வீடு வாகனம் தயார் அது ஆறாம் இடத்துக்கு போயிட்டார் அப்போ அதனால் செலவு இருக்குது அப்போது நீங்கள் இடம் வாங்குறீங்க பூமி வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் அப்போ அது கடன் வாங்கி தான் செலவு பண்ணணும் இப்போ பத்து ரூபா இருக்குன்னா முப்பது ரூபா கடன் வாங்கி நாற்பது ரூபாய்க்கு வாங்க போகிறீங்க ஸோ அப்படி ஒரு செலவு இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதால க அசையா சொத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலமாக அமைகிறது எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார் அறிமுகம் இல்லாத இடம் அறிமுகம் இல்லாத நபர்களிடம் விழிப்புணர்ச்சியோடு இருங்கள் ஜாக்கிரதையா இருங்கள் அசிங்கம் அவமானங்கள் ஏற்பட்டு விடலாம் மற்றபடி முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும் அற்புதமான நேரம் பன்னெண்டாம் இடம் அதான் சுப செலவு திருமணமாக இருக்கலாம் சுப செலவாக இருக்கலாம் வீட்டில் காரியம் கை காது குத்து சீமந்தம் ஏதோ ஒரு நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது இந்த ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் சந்திராஷ்டமும் வருதுங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அஞ்சு நாள் சந்திராஷ்டிரமம் அப்படின்னா ஆரம்பத்தில் ஒன்றாம் தேதி அக்டோபர் ஒன்று ரெண்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இந்த அஞ்சு நாள் சந்திராஷ்டிரமம் வர்றதால ரொம்ப சந்திராஷ்டிரமனாலே கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க சொந்த வண்டி வாகனத்தை பயன்படுத்தாதீங்க சூதனமாக நடந்துக்குங்க ஒரு பிரச்சனை உங்களால் ஆகாத பார்த்துக்குங்க மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சனீஸ்வர பகவானுக்கு எல்லெண்ணெய் தீபம் போடுங்கன்னு சொன்னோம் மற்றபடி உங்களுக்கு முருகப்பெருமானை வணங்குங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்